பிரதான எதிரியாக இருக்கக்கூடிய இந்த RSS BJP வகையரா கேரளாவில இவர்களை சித்தாந்த ரீதியாக அரசியல் ரீதியாக எதிர்ப்பதிலும் காங்கிரஸ் சற்று பின்னால் தான் இருக்கிறது. நாடாளுமன்றத்துல விவாதத்திற்கு வழிவிடாமல் இருப்பது அல்லது முக்கியமான மசோதாக்கள் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்புங்க, கொஞ்சம் நிதானமா பேசலாம் அப்படின்னா ஸ்டாண்டிங் கமிட்டிக்கும் அனுப்பாமல் இருப்பது. அப்ப ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய துடிப்பான செயல்பாட்டை சீரழிக்கக்கூடிய வேலைகளையும் இந்த காலகட்டத்துல பிஜேபி அரசு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்க. இந்து ராஷ்டிராவை நிறுவுவதற்கு அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நிச்சயமாக மக்கள் மத்தியில சொல்லணும் அப்படிங்கிற முடிவும் மத்திய கமிட்டி கூட்டத்துல எடுக்கப்பட்டிருக்கு. அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு அடிபணிந்து அல்லது இஸ்ரேல் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை ஆதரிப்பதாகத்தான் இந்திய அரசினுடைய நிலை இருக்கிறது. வர்த்தக உடன்படிக்கைக்கான பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த உடன்படிக்கை கையெழுத்தானால் நிச்சயமாக இந்தியாவினுடைய சில முக்கியமான துறைகள் என்பது பாதிக்கப்படும். விவசாயம் உள்பட நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு பாதிப்புங்கிறது வரும். அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் இந்த மாசம் ஜனவரி மாசம் 16, 17, 18 தேதிகள்ல திருவனந்தபுரத்துல நடைபெற்றது. கடந்த 3 மாதங்கள்ல முன்னுக்கு வந்த நிகழ்ச்சி போக்குகள், சர்வதேசிய அளவுல தேசிய அளவுல நிகழ்ச்சி போக்குகள், அதே போல 5 மாநிலங்கள் தேர்தலை சந்திக்கிறது, அதற்கான ஒரு பரந்துபட்ட தேர்தல் உத்தி, மக்களுடைய பிரச்சனைகள், மத்திய அரசு இந்த காலகட்டத்துல எடுத்திருக்கக்கூடிய ஒன்றன் பின் ஒன்றான மக்கள் விரோத உழைப்பாளி மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள், அதை எதிர்த்து எப்படி களத்தில் இறங்குவது, எப்படிப்பட்ட போராட்டங்களை நாம் உருவாக்குவது, இதெல்லாம் வந்து பேசி இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக மத்திய கமிட்டி கூட்டம் நடந்திருக்கு. இதுல முதல்ல வந்து ஒரு இந்தியாவிலேயே ஒரு மாற்று கொள்கைகளை, மாற்று அரசியலை, ஒரு ஆல்டர்னேட்டிவ் விஷன் கண்ணோட்டத்தை, அரசியல் கண்ணோட்டத்தை முன்வைக்கக்கூடிய அரசாங்கமாக கேரளாவில் இருக்கக்கூடிய LDF அரசாங்கம் இருக்கிறது. ஏராளமான சாதனைகள், குறிப்பாக தீவிர வறுமையை ஒழித்தது அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமான ஒரு சாதனை. அந்த அரசுக்கு, அதில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு முற்போக்கு அரசியல் பார்வை இருப்பது, அதே போல அதிகார பரவலை அவர்கள் அந்த மாநிலத்தில் அமல்படுத்தியது, இந்த வறுமை ஒழிப்புங்கிறத வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒற்றை பரிமாண முயற்சிகளை மேற்கொள்ளாமல் அவர்களுக்கு உரிமை, அதே போல ஒவ்வொரு குடும்பத்திற்குமான தேவைங்கிற அடிப்படையில அதையெல்லாம் செய்தது. இவ்வளவும் வந்து ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம் எந்த ஃபண்டும் கொடுக்கல, பயங்கரமான நிதி பாகுபாடு, இதுக்கு நடுவுல தான் அதை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பாராட்டிய விஷயம்தான் முதல்ல நடந்தது. அதே போல தொழிலாளிகளுக்கு விரோதமான மிகப்பெரிய தாக்குதல் வந்து லேபர் கோட். அந்த லேபர் கோடை நாங்க வந்து அமல்படுத்த மாட்டோம் என்று கேரளா எல்டிஎஃப் அரசாங்கம் உறுதிபட சொல்லி இருக்கிறது. அந்த உறுதிக்குமான பாராட்டு என்பது மத்திய கமிட்டி கூட்டத்துல தெரிவிக்கப்பட்டது. அங்கேயும் தேர்தல் வருது. அதனால ஒரு ஆல்டர்னேட்டிவ் பொலிட்டிக்கல் விஷன் இருக்கக்கூடிய, மக்கள் நலனை மையப்படுத்திய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய எல்டிஎஃப் கேரளாவில் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான ஒத்துழைப்பை மக்கள், கேரள மக்கள், கேரள வாக்காளர்கள் நல்க வேண்டும் அப்படிங்கிற வேண்டுகோள் விடப்பட்டது. அடுத்து இந்த 5 மாநிலங்கள் சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு பரந்த உத்தி என்ன அப்படிங்கிறது பேசப்பட்டுச்சு. கேரளாவை பொறுத்த வரைக்கும் எல்டிஎஃப் அது தன்னுடைய சாதனைகளை மக்கள் மத்தியில சொல்லி வாக்குகளை சேகரிக்கும். அதே போல ஒன்றிய அரசு அந்த மாநிலத்திற்கு எதிராக எடுத்திருக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளையும் அம்பலப்படுத்தும். அங்கு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் மாநில உரிமைகள் வந்து பாதிக்கப்படும் போது, தாக்கப்படும் போது பெரிய அளவு அவங்க குரல் கொடுக்கல அப்படிங்கிறத மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தும். அதே போல நாடாளுமன்றத்திலையும் வந்து ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் இருக்கிறது. பாராளுமன்றத்திலையும் கூட காங்கிரசினுடைய இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல ஒரு போதாமை இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களையும் நிச்சயமாக மக்கள் மத்தியில கொண்டு போவோம். அதே போல பிரதான எதிரியாக இருக்கக்கூடிய இந்த RSS BJP வகையரா கேரளாவில இவர்களை சித்தாந்த ரீதியாக அரசியல் ரீதியாக எதிர்ப்பதிலும் காங்கிரஸ் சற்று பின்னால் தான் இருக்கிறது, போதுமான அளவு முன்னால் இல்லை, உறுதியாக இல்லைங்கிற விஷயங்கள் முழுக்க இந்த தேர்தல் பிரச்சாரத்துல எல்டிஎஃப்ல இருக்கக்கூடிய கட்சிகள் கேரளாவில முன்னெடுக்கும். இப்ப மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் திரிணாமுல் காங்கிரஸ், இரண்டையும் எதிர்த்த இதர சக்திகளை, மதச்சார்பற்ற சக்திகளை அணிதிரட்டுவதற்கான முயற்சியை நம்ம மேற்கொள்வோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சுச்சுவேஷன் கிளியரா தான் இருக்கு. திமுக மற்றும் இதர மதச்சார்பற்ற கட்சிகளை ஒன்றிணைத்த ஒரு அணியில சிபிஎம்மும் இடம்பெற்று தமிழகத்துல அதிமுக பாஜக முன்னுக்கு வராமல் தடுக்கக்கூடிய அந்த ஏற்பாட்டில் இறங்கும். அஸ்ஸாம், புதுச்சேரி இங்கெல்லாம் பிஜேபி வராமல் தடுப்பதற்கு அல்லது புதுச்சேரியில பிஜேபி கூட்டணி வராமல் தடுப்பதற்கான முயற்சிகளை CPM எடுக்கும். அடுத்து இந்த காலகட்டத்துல ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய மக்கள் விரோத நடவடிக்கைகள் அப்படின்னு பார்த்தா ஏராளமா இருக்கு. அதுல லேபர் கோடு ஒண்ணு, 100 நாள் வேலைய முற்றிலுமாக ஒழித்து புதிய சட்டம் கொண்டு வந்தது, விதை சட்டம்ங்கிற பேர்ல விவசாயிகளுடைய விதைக்கான உரிமையை பறித்தது, அதே போல மின்சார திருத்த சட்டம், இது வந்து பல பகுதியினரை பாதிக்கக்கூடிய விஷயம். இதெல்லாமே வந்து கொண்டு வந்தது அல்லது 1-2 வருவதற்காக இருக்கிறது. பார்லிமெண்ட்ல ஏற்கனவே காப்பீட்டு துறையில தனியார் நிறுவனங்கள் 100% அந்நிய நேரடி மூலதனம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே போல அணு மின்சாரம் தயாரிக்கக்கூடிய துறையில உள்நாட்டு வெளிநாட்டு கார்பரேட்டுகள் உள்ள வர முடியும், ஈடுபட முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் பேசலாம் அப்படின்னா பேச வேண்டிய இடம் நாடாளுமன்றம். ஆனா நாடாளுமன்றத்துல விவாதத்திற்கு வழிவிடாமல் இருப்பது அல்லது முக்கியமான மசோதாக்கள் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்புங்க, கொஞ்சம் நிதானமா பேசலாம் அப்படின்னா ஸ்டாண்டிங் கமிட்டிக்கும் அனுப்பாமல் இருப்பது. அப்ப ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய துடிப்பான செயல்பாட்டை சீரழிக்கக்கூடிய வேலைகளையும் இந்த காலகட்டத்துல பிஜேபி அரசு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால இந்தியா ஜனநாயக குணாம்சம் கொண்ட நாடு அப்படிங்கிறத மாற்றி ஒரு எதேச்சாதிகார பாதையில இந்த அரசாங்கத்தை கொண்டு செல்கிற ஒரு கட்சியாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் மத்திய கமிட்டி கூட்டத்துல குறிப்பிட்டு பேசப்பட்டது. எஸ்ஐஆர் சம்பந்தமாக இது திட்டமிட்ட ஒரு அரசியல் ப்ராஜெக்ட், பிஜேபிக்கு உதவி செய்யக்கூடிய விதத்துல எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய ஏற்பாடு அப்படிங்கிறது பேசப்பட்டு இதற்கு எதிரான போராட்டம், புதிய வாக்காளர்கள் போலியாக வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் பழைய வாக்காளர்கள் காரணமின்றி வெளியே அனுப்பப்படக்கூடாது, நியாயமற்ற முறையில நீக்கப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த போராட்டத்தை தொடர்ந்து நம்ம வந்து முன்னெடுக்கணும். அடுத்து இந்த காலகட்டத்துல சிறுபான்மை மக்கள், பெண்கள், தலித், ஆதிவாசி மக்கள் இவர்கள் மீதான தாக்குதல்கள் வந்து தொடர்ந்து அதிகமாக நடந்திருக்கிறது. எங்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் cpim உடனடியாக களத்துக்கு போக வேண்டும் அப்படிங்கிறது மீண்டும் வலியுறுத்தப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கைகள் மூலமாக இந்திய குடியரசனுடைய குணாம்சத்தை, மதச்சார்பற்ற அரசு என்கிற குணாம்சத்தை மாற்றி ஹிந்து ராஷ்டிராவை நிறுவுவதற்கு அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நிச்சயமாக மக்கள் மத்தியில சொல்லணும் அப்படிங்கிற முடிவும் மத்திய கமிட்டி கூட்டத்துல எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி இருக்கு. அந்த முதலமைச்சரை 1% கூட மதிப்பது கிடையாது, அவர்களுக்கு எந்த அதிகாரத்தையும் கொடுப்பது கிடையாது. அதனால ஜம்மு காஷ்மீர் நிலவரம் பற்றி ஒரு விசேஷ தீர்மானம் அப்படிங்கிறது மத்திய கமிட்டியில நிறைவேற்றப்பட்டது. அடுத்து சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் இன்னைக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய நிலைமை அப்படின்னா இதையெல்லாம் வந்து எதிர்கொள்ளக்கூடிய விதத்துல அனைத்து பகுதி மக்களையும் அணிதிரட்டணும். ஒண்ணு வந்து பிப்ரவரி 12 நடக்கக்கூடிய பொது வேலை நிறுத்தம். விவசாய கூட்டமைப்புகள் இதற்கு முழுமையாக ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். இது வந்து மெயினாக லேபர் கோட் சம்பந்தமான வேலை நிறுத்தம். அதனால மார்க்சிஸ்ட் கட்சி என்ன முடிவு பண்ணியிருக்குன்னா, அந்த வேலை நிறுத்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு எல்லா விதங்கள்லையும் cpim உதவி செய்ய வேண்டும். cpim கட்சி உறுப்பினர்கள் எல்லா முயற்சிகள்லையும் அவங்க வந்து கூட நிக்கணும். அதே போல வேலை நிறுத்தம் அன்றைக்கு நடக்கக்கூடிய போராட்டங்கள்ல அவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற முடிவு. அடுத்து இந்த 100 நாள் வேலையை ஒட்டுமொத்தமாக சீரழித்திருக்கக்கூடிய இந்த விபி கிராம் ஜி, நம்ம வந்து ஜி ராம் ஜின்னு சொல்ல வேண்டாம்னு பேசியிருக்கு. ஏன்னா அதுல ராம்ங்கிறத அவங்க பயன்படுத்துறாங்க. அதனால கிராம் ஜி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப அதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இது தனியாக ஒரு பிரச்சாரம் பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டவர்கள் ஊரக பகுதியில இருக்கக்கூடிய சாதாரண தொழிலாளிகள். அப்போ நம்ம மேடை போட்டு கூட்டம் நடத்துவது என்பது போதாது. இந்த புதிய சட்டத்தினுடைய ஒட்டுமொத்த பாதகமான அம்சங்களை நம்ம நேரடியாக மக்களை சந்தித்து பண்ணணும். பெரிய கூட்டமெல்லாம் வேண்டாம், சின்ன சின்ன கூட்டமாக அல்லது வீடு வீடாக சென்று, குறிப்பாக காந்தி நினைவு தினமான ஜனவரி 30 துவங்கி பிப்ரவரி 5 வரை அனைத்து மாநிலங்கள்லையும் இதை வந்து நடத்தணும்னு பேசியிருக்கு. தமிழகத்துல இந்த மாத கடைசியில ஒரு 2-3 நாட்கள் இது சம்பந்தமான பிரச்சாரம் நடத்தணுங்கிறது பேசப்பட்டிருக்கு. கிராம சபை கூட்டங்கள்ல இந்த புதிய சட்டத்திற்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றுவது, அதே போல கிராம கூட்டங்கள் நடத்தி மக்கள் மத்தியில இந்த விஷயங்களை கொண்டு போவதுங்கிறது தமிழகத்திலையும் பேசப்பட்டிருக்கு. இப்ப இது மத்திய கமிட்டியில இது ஒரு பொது முடிவாக எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய பல்வேறு தாக்குதல், வெனிசுவேலா மேல பார்த்தோம், அடுத்தது ஈரான் மேல இது நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே பாலஸ்தீனம் சம்பந்தமான விஷயத்துல இஸ்ரேல் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அக்கிரமங்களை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல தொடர்ச்சியாக மக்களை திரட்டி இயக்கம் நடத்துவது அப்படிங்கிற முடிவும் எடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இதை பத்தி நம்ம பேசும்போது இந்திய அரசனுடைய அயல்துறை கொள்கை பற்றி நம்ம விமர்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. வெனிசுவேலா சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், பாலஸ்தீனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு அடிபணிந்து அல்லது இஸ்ரேல் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை ஆதரிப்பதாகத்தான் இந்திய அரசினுடைய நிலை இருக்கிறது. இந்த 500% டாரிஃப் கூட பெரிய அளவு ஒரு வலுவான எதிர்ப்புங்கிறது இந்தியாவினுடைய தரப்புல இருந்து இல்லை. அயல்துறை கொள்கை என்பது சுயேச்சையானதாக இருக்க வேண்டும், இந்திய நலனை இறையாண்மையை மையப்படுத்தி இருக்க வேண்டும்ங்கிறதா cpim தொடர்ந்து சொல்லுது. ஆனா மோடி அரசாங்கம் அதற்கு நேரெதிராக இருக்கிறதுங்கிற விஷயத்தையும் நம்ம மக்கள் மத்தியில சொல்லணும். ஏன்னா மக்களுடைய நிர்பந்தத்தின் மூலமாகத்தான் இந்த அரசாங்கத்தினுடைய அயல்துறை கொள்கையில ஏதாவது மாற்றம் வரும் என்றால் மக்களுடைய நிர்பந்தத்தின் மூலமாகத்தான் வர முடியும். அதனால இந்த அயல்துறை கொள்கையெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், அதெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல தான் பேசுவோம் அல்லது ரொம்ப மெத்த படித்தவர்கள் தான் பேசுவார்கள், அதெல்லாம் கிடையாது. இந்த நாட்டினுடைய மக்கள் அனைவரும் கருத்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிற அடிப்படையில மக்கள் மத்தியில நிச்சயமாக அதை கொண்டு செல்வோம். அடுத்து இந்த காலகட்டத்துல இந்தியா அமெரிக்காவோடும் ஐரோப்பிய ஒன்றியத்தோடும் வர்த்தக உடன்படிக்கைக்கான பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த உடன்படிக்கை கையெழுத்தானால் நிச்சயமாக இந்தியாவினுடைய சில முக்கியமான துறைகள் என்பது பாதிக்கப்படும். விவசாயம் உள்பட நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு பாதிப்புங்கிறது வரும். அதனால அப்படிப்பட்ட இந்திய நலனுக்கு அல்லது விவசாயிகளுடைய நலனுக்கு, மக்களுடைய நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய உடன்படிக்கைகள்ல இந்திய அரசு கையெழுத்திடக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த காலகட்டத்துல வற்புறுத்த வேண்டியிருக்கு. மத்திய கமிட்டி கூட்டத்துல ஒரு உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது. பிஜேபி அதே போல ஹிந்துத்துவ வகுப்புவாத சக்திகள் மக்களை பிளவுபடுத்துவதை தடுப்பது, அதே போல உழைக்கும் மக்களுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பல்வேறு சட்டங்கள், நடவடிக்கைகள் இதையெல்லாம் எதிர்ப்பது என்பது கட்சியினுடைய கம்யூனிஸ்டுகளுடைய இயல்பான குணாம்சமாக இருந்தாலும் கூட, தாக்குதல் அதிரடியாக ஒண்ணு பின்னால ஒண்ணு வரக்கூடிய இந்த சூழல்ல cpim இதில் உறுதியாக நிற்கும் என்று மக்களுக்கு சொல்லக்கூடிய அந்த உறுதியேற்பு நிகழ்ச்சியும் இந்த கூட்டத்தின் ஒரு பகுதியாக நடந்தது. அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதிக்கக்கூடிய இவ்வளவு முக்கியமான விஷயங்கள், அதுல cpim தான் மக்களுடைய பாதுகாவலராக, அரணாக விளங்குகிறது. இந்த காலகட்டத்துல நாங்கள் நடத்துகிற இந்த போராட்டங்களுக்கு உங்கள் அத்தனை பேருடைய ஆதரவும் பங்கேற்பும் வேண்டும்.